கரூர் சம்பவத்தை பொறுத்தவரையில் நேற்று உச்சநீதிமன்றம் மதுரை உச்சநீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு விசாரணை எடுத்த பிறகு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி விசாரணையின் அவசியம் என்ன என்று கேள்வி கேட்டுள்ளது. மேலும் இரவோடு இரவாக உடற்கூராய்வு ஏன், அதன் கட்டமைப்புகள் சரியா இருந்ததா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதற்கு தமிழக அரசுடைய பதில் என்ன என்று பொறுத்துதான் பார்க்க வேண்டும். மேலும் கரூர் சம்பவத்தை பொறுத்தவரையில் ஆளும் கட்சியும் அதன் கூட்டணி கட்சியும் இதில் அரசியல் செய்ய நினைப்பது ஏற்புடையது அல்ல. பல நேரங்களிலே கடந்த ஒரு வார காலமாக ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியைச் சேர்ந்தவர்களும் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்களும் எதிர்மறையாக கருத்துக்கள் கூறி வருகிறார்கள். அதனுடைய அடிப்படை நோக்கமே தெளிவில்லாமல் இருக்கிறது. அரசியல் உள்நோக்கம் இருப்பதாகவே கருத தோன்றுகிறது. தமிழக அரசை பொறுத்தவரையிலே சம்பவம் நடந்த நாளிலேயே ஒரு நபர் நீதிபதி விசாரணை அமைத்தது. கரூர் பிரச்சனையிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற குழப்பம் தமிழக விசாரணையிலே அரசு விசாரணையிலே தீருமா தீராதா என்றால் பலருக்கு தீராது, கேள்விக்குறியாகவே இருக்கிறது. சிபிஐ விசாரணை மட்டுமே உண்மை நிலையை வெளிப்படுத்தும் என்று நாங்கள் நம்புகிறோம். திமுகவை வீழ்த்த எல்லோரும் ஒன்றுபட வேண்டும் என்பது தமாகாவுடைய எண்ணம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அந்த பணியை செய்வதற்கு தமிழகத்தினுடைய பெரிய கட்சி அதிமுகவும் இந்தியாவினுடைய பெரிய கட்சி பாஜகவும் எங்கள் கூட்டணியிலே இருக்கும்போது அது அவர்களுடைய முக்கிய பொறுப்பாக இருப்பதாகவே கூட்டணி தலைவர் என்ற முறையிலே கருதுகிறேன்.
நீங்க அந்த சமரச முயற்சியெல்லாம் நீங்க செய்ய மாட்டீங்களா?
எங்களை தாண்டி கட்சிகள்லாம் இருக்குது, தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. நிச்சயமாக குறிக்கோள் நிறைவேற வேண்டும் என்று அவர்கள் நினைப்பார்கள். அதற்கேற்றவாறு தங்களுடைய தேர்தல் வியூகத்தை அவர்கள் செய்வார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.